இன்றைய சூழலில் தமிழக அரசியல் களம் ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றிக் கழகத்தை நோக்கி திரும்பியிருக்கிறதா? தமிழக வெற்றிக் கழகம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் தடை கொடுக்கப்படுவதின் பின்னணியில் இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன? தமிழக வெற்றிக் கழகத்தை நோக்கி திரும்பி இருக்கக்கூடிய தலைவர்கள் யார்? இன்றைய சூழலில் கடுமையான விமர்சனங்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பெறக்கூடிய ஒரு நிலைமையை ஏன் அடைந்து கொண்டிருக்கின்றார்? இந்த கேள்விகளுக்கான விடையைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அது கடுமையான விமர்சனங்களை சந்தித்ததா என்றால் இல்லை. பரவலாக பலரும் வாழ்த்துக்களை சொன்னார்கள். அரசியல் களத்தில் ஒவ்வொருவரும், அதாவது கட்சிகள் தொடங்குவது என்பது இயற்கைதான். விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்குள் வருவது என்பதை நாங்கள் வரவேற்கிறோம் என்ற ஒரு கருத்தை எடுத்து வைத்தார்கள். அவர்களை பொறுத்த மட்டில் அவர்களுடைய மனதிற்குள் ஒரு தேடல் இருந்தது. விஜய் அவர்கள் ஒரு நான்கு சதவீதம் வாக்குகளை பிரித்து விடுவார், இது ஒன்று நமக்கு பெரிய பாதிப்பாக இருக்காது என்கின்ற எண்ணத்தில் அந்த விஜய் அவர்கள் கட்சி தொடங்கக்கூடிய நிகழ்வுக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அரசியல் களத்தில் விஜய் அவர்கள் காலடி எடுத்து வைத்த மறு நிமிடத்தில் இருந்து ஆட்டக்களம் ஒட்டுமொத்தமாக மாறத் தொடங்கியது தமிழகத்தில். இதுவரை ஆட்சி பீடத்தில் கோலோச்சிக் கொண்டிருந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய ஒரு செயல்பாடுகளை தமிழக வெற்றிக் கழகம் எடுத்தது. அதற்கு காரணம் தமிழக வெற்றிக் கழகத்தில் திரண்டு நின்ற இளைஞர் பட்டாளம். எதற்கும் அஞ்சாமல் துணிந்த மனதோடு அவர்கள் களத்தில் நின்ற அந்த காட்சிகள் ஒட்டுமொத்தமாக அரசியல் களத்தை மாற்றிவிட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தில் இளைஞர்கள் முன்னிலை வகிப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு காரண கர்த்தாவாக இருந்தது அக்கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். எப்பொழுதுமே ஒரு புதிய கட்சி தொடங்கப்படுகிறது என்றால் அந்த கட்சியில் வேறு கட்சிகளில் யார் முதன்மையான களத்தில் இருக்கிறார்கள் அவர்களை தேடி எடுத்து அவர்களுக்கு பதவி கொடுத்து அவர்களை முன்னிலைப்படுத்தி அவர்கள் பின்னால் தங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களை பயணிக்க வைக்கக்கூடிய களங்களை எடுப்பார்கள். அதுவும் குறிப்பாக ஒரு ரசிகர் மன்றத்தை மையப்படுத்தி அல்லது ஒரு மக்கள் இயக்கத்தை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அந்த மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு முதன்மை கொடுப்பதை விட பிற கட்சிகளில் இருந்து வரக்கூடியவர்களுக்கு முதன்மை கொடுப்பதை தான் இதுவரை தமிழக அரசியல் களம் கண்டிருக்கின்றது.
ஆனால் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அரசியல் களமாக விஜய் அவர்களுடைய மக்கள் இயக்கம் மாறுகிறது என்கின்ற பொழுது அந்த மக்கள் இயக்கத்தில் யார் யார் களத்தில் நின்று பயணித்துக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக இருந்தார். அவருடைய இந்த தெளிவான பார்வைதான் இளைஞர்களை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு களத்தை உருவாக்கியது. அதுபோல இரண்டு வருடத்திற்குள் அந்த கட்சிக்கான கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டன. இரண்டு மாநாடுகள் நடத்தப்பட்டன. பெரும் ஆறு பிரச்சார கூட்டங்கள் நடத்தப்பட்டன என தொடர்ச்சியாக தன்னுடைய செயல்பாடுகள் மூலம் பிற கட்சிகளை வியந்து பார்க்க வைக்கக்கூடிய ஒரு களத்தை புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எடுத்தார் என்பது அவருடைய களப்பணிக்கு சாட்சியாக இருக்கிறது. இது பிற கட்சிகளை சிந்திக்க வைத்தது என்பதை விட புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீது கடுமையான கோபத்தை உருவாக்கியது. விஜய் அவர்கள் கட்சி தொடங்குகிறார். அவர் கட்சி தொடங்கி அந்த கட்சி அரசியல் களத்திற்குள் வந்து அவர்கள் அரசியலை கற்றுக்கொள்வதற்குள் நாம் அவர்களை ஓரங்கட்டி விடலாம் என்கின்ற நினைப்பில் பயணித்துக் கொண்டிருந்த பெரும்பாலான கட்சிகளுடைய செவிப்பறைகளை கிழித்தெறிந்தது இந்த இளைஞர் பட்டாளமும் இந்த இளைஞர் பட்டாளத்தை கட்டி அமைத்து ஒருங்கிணைத்த புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய திறனும். அதன் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு பெரிய ஆளுமை கொண்டதாக உருவாகக்கூடிய ஒரு களத்தை எடுத்தது. எப்பொழுதுமே தலைவரை மையப்படுத்தி ஒரு அரசியல் களம் உருவாகும். எல்லா அரசியல் கட்சிகளிலும் அதுதான். இங்கும் அதுதான் உருவானது. விஜய் என்கின்ற அந்த ஒற்றை மந்திரத்தை மட்டுமே கையில் வைத்துக்கொண்டு இத்தனை இளைஞர்களை ஒன்று திரட்டக்கூடிய களத்தை பொதுச் செயலாளர் அவர்கள் எடுத்திருக்கிறார் என்கின்ற பொழுதே பிற கட்சிகள் அதை ஒரு ஏளனமாக பார்க்க தொடங்கினார்கள், அதை ஏளனப்படுத்தி பார்க்க தொடங்கினார்கள். எனவேதான் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை வைப்பதற்கான களங்களை எடுத்தார்கள். இன்று வரை அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் பின்பு தமிழக வெற்றி கழகத்தின் களப்பணிகளில் பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் காய்களை நகர்த்தத் தொடங்கினார்கள். பல கட்சிகளில் பல ஆண்டுகளாக அரசியல் செய்து கொண்டிருந்தவர்களை எல்லாம் வியக்க வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய செயல்பாடுகள் இருந்தது. தமிழக வெற்றி கழகத்தை ஒரு உயர்வான தளத்தை நோக்கி கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை எடுத்தது. நான்கு சதவீதம் வாக்குகள் இருக்கும் என்று கணித்தவர்களே வியந்து போகின்ற அளவிற்கு இன்று முப்பத்தி ஓரு சதவீதம் வாக்குகளை கையில் வைத்திருக்கிறது தமிழக வெற்றி கழகம் என்கின்ற பரபரப்பு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் ஒரு பெரும் வாக்கு வங்கியை கையில் எடுத்துவிட்டது என்பது பதிவு.
தென் மாவட்டங்களில் மட்டும்தான் சற்று அந்த பலவீனமான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறது என்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது தென் மாவட்டங்களையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் பயணத்தை எடுத்திருக்கிறார்கள். இது ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய மன ஒரு உறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆட்சி நமது, இருநூறு நமதே என்று கோலோச்சி கொண்டிருந்தவர்களுடைய கோல்களை தட்டி எறிந்துவிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் இளைஞர்கள் இப்பொழுது அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த அரசியல் களம் பலரை வியக்க வைத்திருக்கின்றது. விஜய் அவர்களை கோட்டைக்கு கொண்டு செல்லும் என்கின்ற களத்தை அது உறுதிப்படுத்தியிருக்கிறது. எனவே தமிழக வெற்றி கழகம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளுக்கும் எதிர்ப்புகளை பறைசாற்ற வேண்டும் என்கின்ற களத்தில் திட்டமிட்டு அதற்கான காய்கள் நகர்த்தப்பட்டு கொண்டு இருக்கின்றன. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் போராட்டமா தடை செய்யுங்கள். தமிழக வெற்றி கழகம் எஸ் ஆர் அந்த விண்ணப்ப படிவத்தை மையப்படுத்திய நகர்வு நகர்வுகளை எடுக்கிறதா, அதை தடுத்து நிறுத்துங்கள். தமிழக வெற்றி கழகம் பிரச்சார கூட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்று அனுமதி கேட்கிறதா, அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று தடைகளை விதிக்கக்கூடிய களங்களை இன்று அனைத்து கட்சிகளும் கூடி பேசி எடுக்கக்கூடிய ஒரு களத்தை கையில் எடுத்திருக்கிறது. குறிப்பாக ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களை சார்ந்த கட்சிகளை கையில் வைத்துக் கொண்டு இந்த நாடகங்களை அரங்கேற்றிக் கொண்டு இருக்கின்றார்கள். நீங்கள் எவ்வளவு தூரம் தடுக்க தடுக்கதான் வளர்ச்சிக்கான களங்களை நோக்கி தமிழக வெற்றி கழகம் முன்னேறும். இப்பொழுது தமிழக வெற்றி கழகம் முன்னேறி கொண்டு இருக்கிறது என்பதை விட தமிழக அரசியல் களம் ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி திரும்பி இருக்கிறது என்பதுதான் பதிவு. எந்த அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்தாலும் தமிழக வெற்றி கழகத்தை குறித்து பேசுகிறார்கள். ஒன்று எதிர்த்து பேசுகிறார்கள், இல்லை என்றால் ஆதரித்து பேசுகின்றார்கள். எனவே இன்று பேசுபடு பொருளாக தமிழகத்தின் அனைத்து மூலை முடுக்குகளிலெல்லாம் தமிழக வெற்றி கழகம் உருமாறி இருக்கிறது என்றால் தமிழக வெற்றி கழகத்தின் பயணம் தமிழக அரசியல் களத்தில் முதன்மையான இடத்தை நோக்கி நகர்ந்து விட்டது என்பதுதான் நிஜம். அதுபோல ஐயா செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைந்து கொண்டார். இணைந்து கொண்டவுடன் கடுமையான விமர்சனங்களை வைக்கத் தொடங்கினார்கள். இன்று பல கட்சிகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கொல்லைப்புறம் வழியாவது தமிழக வெற்றி கழகத்திற்குள் இணைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படியென்றால் தமிழக வெற்றி கழகம் வருகின்ற தேர்தலில் கோட்டையை தன் கைவசம் எடுத்துவிடும் என்பதற்கான களமாகத்தான் இவைகள் பார்க்கப்படுகின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தை எதிர்க்கக்கூடிய களங்கள் தான் இனி வருகின்ற ஐந்து மாதங்களிலும் கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்க கட்சிகள் எடுக்கும். அதை எதிர்கொள்ளக்கூடிய வேகமும் அதை எதிர்கொள்ளக்கூடிய திறனும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஞானமும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களிடம் இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இது ஒரு கட்சிக்கு வெண்சாமரம் வீச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் எடுத்து வைக்கக்கூடிய கருத்தல்ல. இன்றைய சூழலில் புரையோடிக் கொண்டிருக்கக்கூடிய ஊழல் கட்சிகளையெல்லாம் வேரறுத்து எறிவதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தால் மட்டும்தான் முடியும் என்று மக்கள் நினைத்திருக்கக்கூடிய அந்த களத்தின் வெளிப்பாடைத்தான் நாம் இங்கு எடுத்து வைத்திருக்கிறோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கோட்டையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி பறக்கும் என்பதுதான் இன்றைய களம் எழுதி வைத்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.